அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு முஸ்னத் இமாம் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய ஈமான் அது நிலையானதாக இருக்காது. எதுவரை தெரியுமா? அவனுடைய உள்ளம் அந்த ஈமானுடைய விஷயத்தில் நிலையாகிற வர ஒரு மனிதனுடைய ஈமான் அவனுடைய உள்ள அவன்கிட்ட நிலையானதாக இருக்காது. அதே போல் ஒரு மனிதனுடைய உள்ளமும் நிலையானதாக இருக்காது. எதுவரை தெரியுமா? அவனுடைய நாவு அவனுக்கு கட்டுப்பட்டு நிலையானதாக இருக்கிற வர அவனுடைய உள்ளமும் அவனுக்கு நிலையானதாக இருக்காது என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. லா யதுகுலுல் ஜன்னத மன், ஒருத்தன் சொர்க்கத்துக்கு நுழைய மாட்டான் யார் தன்னுடைய நாவின் மூலமாக பொழுதனைக்கும் தன்னுடைய அண்டை வீட்டார்களுக்கு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கிறானோ அப்படிப்பட்ட அந்த நபர் சோனம் நுழைய மாட்டான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸினுடைய ஒரு முக்கிய நோக்கமே, பொழுதனைக்கும் மற்ற நபர்களை குறை சொல்கிறவன், மற்ற நபர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடியவன், மற்ற நபர்களை எப்பொழுது பார்த்தாலும் அந்த புறம் பேசி தெரியக்கூடிய அந்த நபர்கள்ட்ட ஈமான் நிலையானதாக இருக்காது என்பதை யதார்த்தமாக இந்த ஹதீஸில் சொல்லி தர்றாங்க. அதனே மற்றொரு ஹதீஸில் நபி தோழர் அபி பர்சத் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸும் முஸ்னத் இமாம் அஹமத் மற்றும் இப்னு ஹிப்பான் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை பதிவு சொல்கிறாங்க, தன்னுடைய நாவினால் மட்டும் இஸ்லாம் கொண்ட கூட்டத்தார்களே என்று வார்த்தையை சொல்கிறாங்க. எவர்களுடைய உள்ளங்களில் ஈமான் முழுமையாக நுழையாமல் வெறுமனே நாவினால் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட கூட்டத்தார்களே, பரிபூர்ணமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களை நீங்கள் புறம் பேசாதீர்கள், அவர்களுடைய குறைகளை துருவி துருவி நீங்கள் ஆராயாதீர்கள், அவர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்ந்து அவர்களை பின்தொடராதீர்கள். அவ்வாறு நீங்கள் துருவி துருவி ஆராய்ந்து பின்தொடர்வீர்கள் என்று சொன்னால் இறைவன் உங்களுடைய குறைகளையும் துருவி துருவி ஆராய்ந்து பின்தொடர ஆரம்பித்து விடுவான். அவர்களுடைய குறைகளை வெளிப்பகுதி வெளிரங்கத்திலே சொல்லி அவர்களை கேவலப்படுத்த நினைக்காதீர்கள். அவ்வாறு நீங்கள் கேவலப்படுத்தினார், அதாவது ஈமான் கொண்ட அந்த நன்மக்களுடைய குறைகளை வெளியில் சொல்லி பிற பகுதிகளை நீங்கள் கேவலப்படுத்தினா, நீ வீட்டினுடைய நடுப்பகுதியில் இருந்தாலும் கூட படைத்த இறைவன் உன்னை கேவலப்படுத்துவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. ஆக ஈமான் முழுமையாக இருக்கக்கூடிய அந்த நபர் பிறருடைய குறைகளை தேடி ஆராய மாட்டார், தன்னை சரி செய்யத்தான் நினைப்பார் என்பதே இந்த ஹதீஸினுடைய கருத்து.